ஏழாம் வகுப்பு கணிதம் மூணாவது பருவம் ஒன்றாவது பாடத்தில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு அஞ்சு கணக்குகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கேள்வி, அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. ரெண்டு தசம எண்கள் கொடுத்துருக்குறாங்க. அட்டவணை முறையை பயன்படுத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கூட்ட சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ ஜீரோ புள்ளி அஞ்சு ஒன்றை நம்ம எப்படி எழுதலாம்னு பாருங்கள். ஐம்பத்தி ஒன்று பை நூறுன்னு எழுதிக்கலாமா? தசமத்துக்கு வலது பக்கமாக ரெண்டு இலக்கங்கள் இருக்கிறதுனால ஐம்பத்தி ஒன்று பை நூறுன்னு எழுதிக்கிறோம். அடுத்தது ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு அதே போல் எழுதுனா எப்படி வரும்? இருபத்தி அஞ்சு பை நூறுன்னு எழுதிக்கலாமா? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நூறில் ஐம்பத்தொன்று, நூறில் இருபத்தஞ்சு. சரி, அப்போது நம்ம மொத்தம் நூறு கட்டம் போட்டு வச்சுருக்கோம். இதுதான் அட்டவணை. நூறு அட் கட்டங்கள் போட்டு வச்சுருக்கிறோம். அந்த நூறில் ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்றை நம்ம கல் ஷேட் பண்ணிக்கணும். அடுத்து இருபத்தஞ்சு ஷேட் பண்ணிக்கணும். இது கூட்ட தான் செய்கிறோம். சரியா? ரெண்டுத்தையும் கூட்ட தான் செய்கிறோம். அப்போ நம்ம ரெண்டுத்தையுமே நம்ம இதில் என்ன பண்ணிருக்க போகிறோம்னா ஐம்பத்தொன்று இருபத்தி அஞ்சு நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஐம்பத்தி ஒன்றுக்கு கலர் பண்ணிக்கலாம். முப்பது, ஐம்பதுக்கு டோட்டலாக கலர் பண்ணியாச்சு. பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, இனி ஒன்று. சரி, இப்போ ஐம்பத்தொன்றுக்கு நம்ம ஃபஸ்ட்டு இதுக்கு கலர் பண்ணியாச்சு. அடுத்தது இருபத்தி அஞ்சுக்கு அடுத்தது ஷேட் பண்ணிக்கிறோம். சரியா? இப்போ டோட்டலாக நம்ம இதில் இருபத்தஞ்சு கலர் பண்ணியாச்சு. இங்கே ஐம்பத்தி ஒன்றுக்கு கலர் பண்ணியிருக்கோம். இப்போ இதை ஆட் பண்ண எத்தனை வரோம் பாருங்கள். மொத்தம் எழுபத்தாறு கட்டங்களில் நம்ம கலர் பண்ணியிருக்கிறோம். அப்போ இதனுடைய அடிஷன் என்ன வரும் அப்படின்னா எழுபத்தி ஆறு. நம்மளுக்கு இங்கே தசமம் என்ன நம்ம தம தசமத்திலே போடுறோம். ஜீரோ புள்ளி அஞ்சு ஒன்று ப்ளஸ் ஜீரோ புள்ளி ரெண்டு அஞ்சு is equal to zero புள்ளி ஏழு ஆறு. சரியா? எழுபத்தி ஆறில் நம்ம கலர் பண்ணியிருக்கிறதுனால அதை ஜீரோ புள்ளி ஏழு ஆறுன்னு எழுதியிருக்கிறோம். அடுத்து செகண்டு இடமதிப்பு அட்டவணை பயன்படுத்தி கீழ்காண்பவற்றை கூட்டுக. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. நீங்கள் போன டேர்ம்லேயே தசம எண்களோட இடமதிப்பு படிச்சிருப்பீங்க, சரியா? இப்போ நம்ம அதனுடைய கூடுதல் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ இந்த எண்ணை பாருங்கள், இருபத்தஞ்சு புள்ளி எட்டு, இங்கே பதினெட்டு புள்ளி அஞ்சு மூணு இருக்குது. இப்போ இப்போ இங்கே தசமத்து இடது பக்கமாக நம்மளுக்கு ரெண்டு இலக்கங்கள் இருக்கிறனால நம்ம பத்துகள் ஒன்றுகள் எழுதிக்கணும். இங்கே இந்த இடத்துல தசமத்து வலது பக்கமாக ரெண்டு இலக்கம் இருக்கிறனால பத்தில் ஒன்றுகள் நூறில் ஒன்றுகள் நம்ம எழுதிக்கணும், சரியா? நம்ம தசம எண்கள் எழுதிக்கிறோம். இருபத்தஞ்சு புள்ளி எட்டு, பதினெட்டு புள்ளி அஞ்சு மூணு. பத்துகள் இங்கே ரெண்டு, ஒன்றுகள் அஞ்சு. அடுத்து பத்தில் ஒன்றுகள்ங்கும் போது எட்டு, நூறில் ஒன்றுகள் இதில் இல்லை, அப்போ நம்ம அதுக்கு பதிலாக ஜீரோ போட்டுடலாம். அடுத்து இதில் பத்துகள் ஒன்று, ஒன்றுகள் எட்டு, பத்தில் ஒன்றுகள்னா அஞ்சு, நூறில் ஒன்றுகள்னா மூணு. இனி அப்படி இப்படி கூட்டுறோம். ஜீரோ மூணையும் கூட்டும்போது மூணு, எட்டையும் அஞ்சையும் கூட்டும்போது பதிமூணுக்கு மூணு, மீதி பேலன்ஸ் ஒன்று. ஆறு, ஆறு ப்ளஸ் எட்டு பதினாலுக்கு நாலு, மீதி ஒன்று அஞ்சு. சரி, அப்போ நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதை கூட்டும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, சரி இதில் வந்து நான்கு, ஒன்றையும் ரெண்டையும் கூட்டும்போது மூணு, மூணு ப்ளஸ் ஒன்று நான்கு, நாற்பத்தி நான்கு புள்ளி மூணு மூணு. தேர்ஃபோர் இருபத்தி அஞ்சு புள்ளி எட்டு ப்ளஸ் பதினெட்டு புள்ளி அஞ்சு மூணு ஈக்குவல் டு நாற்பத்தி நாலு புள்ளி மூணு மூணு. இதுதான் ஃபஸ்ட் ஒன்றுக்கான ஆன்சர். அடுத்து செகண்டு பதினேழு புள்ளி நாலு ப்ளஸ் இருபத்தி மூணு புள்ளி நாலு மூணு அஞ்சு. இப்போ இதில் பாருங்கள், தசமத்து இடது பக்கமாக ரெண்டு இலக்கம் இருக்குன்னா நம்ம ஒன்றுகள் பத்துகள்னு எழுதிக்கலாம். ஒன்றுகள் பத்துகள். இதில் வந்து ஒரு இலக்கம் தான் இருக்குது, அப்போ நம்ம பத்தில் ஒன்றுகள் வரும். ஆனால் அடுத்த நம்பரில் பாருங்கள் மூணு இலக்கம் இருக்கிறதுனால பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் வரும். நம்ம அந்த அட்டவணையில் எழுதிக்கணும். இனி தசம் எண் எழுதிக்கலாம். பதினேழு புள்ளி நாலு, இங்கே பத்துகள் ஒன்று, ஒன்றுகள் ஏழு, பத்தில் ஒன்றுகள் நான்கு, நூறில் ஒன்றுகள் இல்லை இல்லை, அப்போ அதுக்கு பதிலாக ஜீரோ போட்டோம். ஆயிரத்தில் ஒன்றுகளும் இல்லை, அப்போ அதுக்கு பதிலாக ஜீரோ போட்டுக்கிறோம். அடுத்தது இருபத்தி மூணு புள்ளி நாலு மூணு அஞ்சு. அதே போல் பத்துகள் இதில் ரெண்டு, ஒன்றுகள் மூணு, பத்தில் ஒன்றுகள் நான்கு, நூறில் ஒன்றுகள் மூணு, ஆயிரத்தில் ஒன்றுகள் ஐந்து. இனிதான் நம்ம கூட்ட போகிறோம். ஜீரோவை அஞ்சையும் கூட்டும்போது அஞ்சு, ஜீரோ மூணையும் கூட்டும்போது மூணு, நாலையும் நாலையும் கூட்டினா எட்டு, ஏழையும் மூணையும் கூட்டினா பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, இவ்வளோத்தையும் கூட்டும்போது நான்கு. சரி, அப்போ என்ன ஒரு ஆன்சர்னா நாற்பது புள்ளி எட்டு மூணு அஞ்சு. பதினேழு புள்ளி நான்கு ப்ளஸ் இருபத்தி மூணு புள்ளி நாலு மூணு அஞ்சு is equal to நாற்பது புள்ளி எட்டு மூணு அஞ்சு.
அடுத்தது மூணாவது கணக்கு. அட்டவணை முறையை பயன்படுத்தி ஜீரோ புள்ளி நான்கு ஆறுலேருந்து ஜீரோ புள்ளி ஒன்று மூணின் மதிப்பை காண்க. இதை கழிக்க சொல்லியிருக்காங்க. ஜீரோ புள்ளி நாலு ஆறுலேருந்து ஜீரோ புள்ளி ஒன்று மூணு என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கழிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு வலது பக்கமாக ரெண்டு தசம் தள்ளி இருக்காங்க. நம்ம எத்தனை கட்டங்கள் வரைஞ்சிக்கணும் அப்படின்னா நூறு கட்டங்களை வரைஞ்சிக்கணும். சரி, இப்போ நூறு கட்டங்கள் வரைஞ்சி வச்சுருக்கோம். நாலு ஆறுலேருந்து தான் ஒன்று மூணு நம்மளுக்கு எடுத்துக்க சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம முதல்ல இப்போ நாற்பத்தி ஆறு கட்டத்துக்கு நம்ம இப்போ கலரிங் பண்ணிடலாம். நாற்பது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு. மொத்தம் இப்போ நாற்பத்தி ஆறுக்கு கலர் பண்ணியிருக்கிறோம். சரியா? இப்போ நம்மளுக்கு அதுலேருந்து எத்தனை நம்மளுக்கு கழிக்க சொல்லியிருக்காங்க, எத்தனை நம்மளுக்கு தேவையில்லை எடுக்க சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். பதிமூணு கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க. சரியா? மொத்தம் எத்தனை கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க? பதிமூணு கட்டத்தை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு. இப்போ நம்ம பதிமூணு கட்டத்தை இதுலேருந்து நம்ம எடுத்தாச்சு. சரியா? இப்போ அப்போ மீதி பேலன்ஸ் இருக்கிறது நம்மளுக்கு ஆன்சராக வரும். ஒன்று, ரெண்டு, மூணு, இங்கே முப்பது. அப்போ மொத்தம் நம்மளுக்கு ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு முப்பத்தி மூணு கட்டங்கள் இருக்குது. இது தசம எண்ணுனாலும் நம்ம ஜீரோ புள்ளி மூணு மூணுன்னு போட்டுக்கணும். ஜீரோ புள்ளி நான்கு ஆறு கழித்தல் ஜீரோ புள்ளி ஒன்று மூணு ஈக்குவல் டு ஜீரோ புள்ளி மூணு மூணு. அடுத்தது நாலாவது கணக்கு. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ் கண்டவற்றினை கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு ஒன்றிலிருந்து ஆறு புள்ளி அஞ்சு ஆறு ஏழை வந்து கழிக்க சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ த தசமத்துக்கு இடது பக்கமும் ஒரு இலக்கம் இருக்கலாம், ஒன்றுகள் எழுதியிருக்கோம். வலது பக்கம் மூன்று இலக்கங்கள் இருக்கிறதுனால பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் நம்ம அங்கே அட்டவணையில் எழுதியாச்சு. ஏன்னா தசம எண் ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு ஒன்று, ஒன்றுகள் ஒன்பது, பத்தில் ஒன்றுகள் ரெண்டு, நூறில் ஒன்றுகள் மூணு, ஆயிரத்தில் ஒன்றுகள் ஒன்று. ஆறு புள்ளி அஞ்சு ஆறு ஏழில் ஒன்றுகள் வந்து ஆறு, பத்தில் ஒன்றுகள் அஞ்சு, நூறில் ஒன்றுகள் ஆறு, ஆயிரத்தில் ஒன்றுகள் ஏழு. இப்போ இதை கழிக்க போகிறோம். சரியா? ஒன்றுலேருந்து ஏழு கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ என்ன செய்யணும்? இங்கே வந்து கடன் வாங்குறோம். இங்கே அப்போ ரெண்டாட்டு மாறிடும். இங்கே வந்து பதினொன்று, பதினொன்றுலேருந்து ஏழை கழிச்சோம் அப்படின்னா நான்கு. இப்போ ரெண்டுலேருந்து ஆறு கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே ஒன்றா மாறும். இங்கே பன்னிரெண்டு, பன்னிரெண்டுலேருந்து ஆறு கழிச்சோம் அப்படின்னா ஆறு. அடுத்தது இங்கே ஒன்று அஞ்சு கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து நம்ம கடன் வாங்குறோம். இங்கே எட்டாயிரம், இங்கே பதினொன்று. பதினொன்றுலேருந்து அஞ்சு கழிக்கும்போது அடுத்து என்ன வரும்? ஆறு. எட்டுலேருந்து ஆறு கழிக்கும்போது ரெண்டு. சரி, அப்போ நம்மளுக்கு இதுக்கு ஆன்சர் என்னது? ரெண்டு புள்ளி ஆறு ஆறு நான்கு. சரியா? ரெண்டு புள்ளி ஆறு ஆறு நான்கு. ஒன்பது புள்ளி ரெண்டு மூணு ஒன்று மைனஸ் ஆறு புள்ளி அஞ்சு ஆறு ஏழு ஈக்குவல் டு ரெண்டு புள்ளி ஆறு ஆறு நான்கு.
அடுத்தது செகண்டு, ஏழிலிருந்து மூணு புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. இதில் பாருங்கள், ஏழு வந்து த முழு எண்ணாட்டே தந்திருக்காங்க. அப்போ நம்மளுக்கு இது என்னதுன்னா ஒன்றுகள்னு எடுத்துக்கணும். வலது பக்கமாக இருக்கக்கூடிய தசம எண்களுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணியிருக்கணும்னா ஜீரோ போட்டுற வேண்டியது தான். இதில் மூணு புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு தந்திருக்காங்க. அப்போ இங்கே ஒன்றில் ப பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள் வரை தந்திருக்கிறாங்க. அதனால் நம்ம இங்கே அட்டவணையில் நம்ம எழுதி வச்சுருக்கிறோம். இனி தசமன்னு எழுதிக்கிறோம். ஏழு ஒன்றுகளில் ஏழு, பத்தில் ஒன்றுகளில் ஜீரோ, நூறில் ஒன்றுகளில் ஜீரோ, ஆயிரத்தில் ஒன்றுகளில் ஜீரோ போட்டிருக்கிறோம். இங்கே வந்து மூணு புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு, ஒன்றுகளில் மூணு எழுதிக்கணும், பத்தில் ஒன்றுகளில் ரெண்டு, நூறில் ஒன்றுகளில் மூணு, ஆயிரத்தில் ஒன்றுகளில் அஞ்சு. சரியா? இப்போ என்ன இதை கழிக்கலாமா? பத் ஜீரோ ஜீரோலேருந்து அஞ்சு போகாது. அப்போ என்ன பண்ணுறோன்னா இங்கேருந்து நம்ம கடன் வாங்கணும். ஏன்னா எல்லாமே ஜீரோவாக இருக்குல்ல. இங்கே ஆறாக மாறுறோம். இங்கே ஒன்பது, இங்கே ஒன்பது, இங்கே பத்து. இப்போ பத்துலேருந்து அஞ்சு கழிச்சா அஞ்சு, ஒன்பதுலேருந்து மூணு கழிச்சா ஆறு, ஒன்பதுலேருந்து ரெண்டை கழிச்சா ஏழு, ஆறுலேருந்து மூணு கழிச்சா மூணு. சரி, அப்போ நம்மளுக்கு தசமம் இதில் ஒரு தசமம் இங்கே வந்து வலது பக்கமாக மூணு தசமம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணோம், மூணு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு நம்ம ஆன்சர் எழுதிக்கணும். சரியா? மூணு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு. தேர்ஃபோர் ஏழு மைனஸ் மூணு புள்ளி ரெண்டு மூணு அஞ்சு is equal to மூணு புள்ளி ஏழு ஆறு அஞ்சு. அடுத்த அஞ்சாவது கணக்கு சுருக்குக. இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மைனஸ் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு புள்ளி நான்கு மைனஸ் பதினேழு. சரியா? இப்போ இதை நம்மளுக்கு சுருக்கி ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு மைனஸ் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது ப்ளஸ் முப்பத்தி அஞ்சு புள்ளி நான்கு மைனஸ் பதினேழு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எதெல்லாம் ப்ளஸ் நம்பரோ அதெல்லாத்தையும் தனியாக கூட்டணும், எதெல்லாம் மைனஸ் நம்பரோ அதெல்லாம் தனியாக கூட்டி நம்ம கழிச்சிட்டா ஈஸியாக இருக்கும். இதில் ப்ளஸ் நம்பர் எதெல்லாம் பாருங்கள், இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு, அடுத்தது முப்பத்தஞ்சு புள்ளி நான்கு, மைனஸ் நம்பர் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது, இது மைனஸ் மைனஸ் பதினேழு. அப்போ இது ரெண்டத்தையும் கூட்டணும், இது ரெண்டத்தையும் கூட்டணும். இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு முப்பத்தி அஞ்சு புள்ளி நான்கு கூட்டுனா ஒன்பது எட்டு அஞ்சு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பது. அடுத்து இது ரெண்டத்தையும் கூட்டணும், இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது பதினேழு. சரியா? ஒன்பது எட்டு ஏழு ஏழு கூட்டினா பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று நாலு, நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது. இனி வந்து ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்பதுலேருந்து நாற்பத்தி நாலு புள்ளி எட்டு ஒன்பது கழிக்கிறோம். இங்கே வந்து இலக்கம் இல்லாதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் ஜீரோ போட்டுறோம். பத்து இங்கேருந்து கடன் வாங்குறோம், இங்கே எட்டு, பத்துலேருந்து ஒன்பது போயிடுச்சுன்னா ஒன்று, எட்டுலேருந்து எட்டு போயிடுச்சுன்னா ஜீரோ, எட்டுலேருந்து நாலு போயிடுச்சுன்னா நாலு, அஞ்சுலேருந்து நாலு போயிடுச்சுன்னா ஒன்று. அப்போ ஆன்சர் இதுக்கு என்ன வரும் அப்படின்னா பதினான்கு புள்ளி ஜீரோ ஒன்று. சரியா? இதுதான் இந்த கணக்குக்கான ஆன்சர். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.